பிரகாசம் மணி கொண்டையிலே மனசுதம்மா மறி கொழுந்து வாசம். காளி பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம், நல்ல கருண பிரகாசம் களி கொண்டையிலே மனசுதம்மா காட்டு மல்லி வாசம். நந்தவன கந்துரங்கு நல்ல மலரை எடுத்து அத வாழ நார தொடுத்து நம்ம முத்து காளிக்குத்தான் நலமுடனே போட்டு. பூங்கவன கந்துரங்கு பூத்த மலரை எடுத்து நல்ல புதுமையாக தொடுத்து நம்ம பொண்ணு முத்து காளிக்கு தான் போட்டு விடுவோம் படைச்சு. செடிக்கு செடி பூவை நல்ல சீராக எடுத்து நல்ல சிங்காரமா தொடுத்து நம்ம செல்ல முத்து காளிக்கு தான் சிறப்புடனே போட்டு. கொடிக்கு கொடி பூவை நல்ல கோளாறாக எடுத்து அதை கோர்த்து நல்ல தொடுத்து நம்ம கோயில் கொண்ட காளிக்கு தான் கும்பிடுவோம் போட்டு. அன்னதான உங்காமலே உண்ணாவிரதம் இருப்போம், நல்லா அக்னி சட்டி எடுப்போம், ஆடு வெட்டி பொங்க வச்சு அம்மாளுக்கு படைப்போம். பகல் இரவு விரதம் இருந்து பட்டியுடனே இருப்போம், நல்ல பான கரத்தை குடிப்போம், நாங்க பட்டியுடனே விரதம் இருந்து பாயிலையும் படுப்போம். அம்மாளோட கோயிலிலே மஞ்சி செவ்வாரம் அங்க அண்ணன் பற்றி விளையாடும், அங்க அகராம நடப்பவர்க்கு அணைய வரமும் தருவார்.
தாயுடைய கோயிலிலே தனி விரதம் இருப்போம், முடி தாடிகளையும் வளர்ப்போம். இந்த தாடிகளை வாசலிலே தலையும் மொட்டையும் எடுப்போம். மரக்காலிலே முத்தலந்து மண்டபம் எங்கும் போவா, அவ மக்களுக்கு எழிவா, அவளை மன்னிப்பு கேட்டவர்க்கு மனம் இறங்கி தீர்ப்பா. படியிலே முத்தலந்து பட்டணம் எங்கும் போவா, மக்கள் பாதம் எங்கு எழிவா, அவளை பண்புடனே வணங்கியது பாதுகாப்பு தருவா. நாளிலே முத்தலந்து நாடு எங்கும் போவா, நாளிலே முத்தலந்து நாடு எங்கும் போவா, மக்கள் நரம்புக்குள்ள எழிவா, அவளை நம்பிய கும்பிட்டோர்க்கு நாள தீர்வு தருவா. உலகிலே முத்தலந்து ஊரு எங்கும் போவா, மக்கள் உடம்புக்குள்ள எரிவா, அவளை உருகி பணிந்தவர்க்கு உடனெடுத்து தருவா. மாமனுக்கும் பையிலே மஞ்சள் நீர் ஆடி நல்ல மல்லிகைய சூடி இந்த மாட உரம் விட்டல்லவோ மாளிகைக்கு வந்தா. குற்றால அருகினிலே குளித்து நீர் ஆடி நல்ல குடமல்லி சூடி இந்த கொல்லங்குடி விட்டல்லவோ நச்சு பெட்டி கோயிலுக்கு வந்து சேர்ந்தா. தேங்காய் மலை அருகினிலே தீர்த்தங்களும் ஆடி நல்ல தென்பு வேப்ப சூடி இந்த சொக்க குளம் அல்லவோ தெருவீதி வந்து சேர்ந்தா. இளகுழுங்கா கொய்யிலே இருந்து நீர் ஆடி நல்ல இருவாச்சி நசூடி அவ இருக்கும் குடிய விட்டு நல்ல நத்து பெட்டி கோயில் வந்து சேர்ந்தா. அம்மனோட கோயிலிலே அலங்கார பந்த அந்த அழகு வாரி இந்த அலங்கார பந்தலிலே அடிங்கடமாவுங்க.
யார்
என்ன தெரியுமா? கவிதை அப்பா போடு.
ஓராயிரம் பொன்பருமா மூக்கு திக்கல் சிவப்பு, அவ முகமே ஒரு அமைப்பு, அவ முகமுடிட முத்து வந்து 3 லட்சம் மதிப்பு. மூவாயிரம் பொன்பருமா மூக்கு திக்கல் சிவப்பு, அவ முகமே ஒரு அமைப்பு, அவ முகமுடிட முத்து வந்து 3 லட்சம் மதிப்பு. ஏழாயிரம் பொன்பருமா இருகாயிரம் தண்ட, அவ இருபுறமும் கொண்ட, அவ இடுப்பிலே கட்டும் சேலை இருவரையும் கண்ட. துணிகளெல்லாம் தீர்க்க வந்த பொண்ணு முத்து காளி, நல்ல புகழும் மெச்சதாயி, இந்த அம்மாளோட புகழ சொல்லி போடுங்க முளைப்பாரி. ஆதிவரம் தந்தவரம் அழகு முத்து காளி, நல்ல அமுதமெச்சதாயி, இந்த அம்மாளுக்கு போடுங்கம்மா அடுக்கு முளைப்பாரி. பஞ்சமுள்ள நெஞ்சுடைய வண்ண முத்து காளி, அவ வையகமெச்சதாயி, நம்ம வழக்கம் போல போடுவோம்மா வருக முளைப்பாரி.
ஓராயிரம் பொன்மருமா உருவ கொண்ட காளி, அவ உலகம் மெச்ச காளி, இந்த உத்தமிக்கு போடுவம்மா உயர்ந்த முளப்பாரி. தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே.